ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை, பணப்பிரச்சனை, பணப்பகை உருவாகாமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்களை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை நண்பர்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதை தொடர்ந்து பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். எல்லாமே அனுபவத்தில் எடுத்த பரிகாரங்களாக தான் இருக்கும், சரிங்களா? அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து எப்பவுமே பாருங்கள், சம் சம்பங்கி பூ வந்து நீங்கள் செடி வச்சு நீங்கள் வளர்க்கக்கூடாது. சம்பங்கி பூ நல்லா வாசமாக தான் இருக்கும், வள வளர்த்தா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது வாசமாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு வந்து அது பிரச்சனை கொடுக்குற பூ. அப்போ அந்த சம்பங்கி பூ செடியை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டாம். அடிக்கடி வந்து நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து மாலையாக போடும்போது வந்து சம்பங்கி பூ போட்டு நீங்கள் மாலை போடாதுங்க. மாலை போட்டீங்க நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த அன்றைய பொழுது அந்த பூ வந்து வாடி காஞ்சி நீங்கள் எடுத்து தூர போகிற நேரம் வரை உங்களுக்கு வந்து பண பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். பணத்தால் பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனை எல்லாமே கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்து கொண்டே இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா சில பேர் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் வந்து இறைவனுக்கு வெள்ளிக்கிழமை பூ போட்டு பாருங்கள். அடுத்த நாள் காலை விடிஞ்ச விடிஞ்ச கிழமை விடிஞ்ச சனிக்கிழமை அன்றைய பொழுது எப்படி இருக்கும் முழுசாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே புரியும். இறைவனுக்கு நீங்கள் ஏன்டா அந்த சம்பங்கி பூ போட்டு மாலை போட்டு நம்ம கும்பிட்டோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அன்றைய பொழுது வந்து பணத்தால் பிரச்சனை இருக்குமே தவிர பணத்தால் உங்கள் பிரச்சனை தீராது. அப்போ நீ அந்த சம்பங்கி பூ செடியை வந்து பூவை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து இறைவனுக்கு போடாமல் இருப்பது சிறப்பு. அதுவும் இல்லாமல் வந்து அடிக்கடி பாருங்கள், இந்த சலவை தொழிலாளி இது மாதிரி அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கடன் கொடுக்காதுங்க. ஏன்னா கடன் அவங்களுக்கு கொடுக்கவும் கூடாது, அதே சமயத்தில் அவங்க வாங்கவும் கூடாது. சரி, வாங்கிட்டா என்ன நடக்கும்? கடன் அவங்கள அவங்களால வந்து பிரச்சனை வரும், அவ்வளோதான். நீங்கள் வாங்கினா கொடுக்க முடியாது, அவங்க வாங்கினா அவங்க தரமாட்டாங்க. இதுதான் நடக்கும். சில பேர் வாங்கியிருப்பீங்க, செக் பண்ணி யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி அன்பருக்கு கடன் கொடுத்துட்டு வாங்கிட்டோமான்னு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும் சொல்கிறது. இது வந்து ஃபைனான்ஸ் பட்டி வரசூல் பண்ணுறவங்களுக்கும் சரியாக பொருந்தி வரும். அவங்களுமே வந்து இது மாதிரி அன்பர்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து இவங்க முழுமையாக வந்து இவங்க வாங்க மாட்டாங்க, வாங்க முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதுவால் சண்டை சச்சரவு தான் உருவாகுமே தவிர இது வந்து சரியாக வரும் அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராது. அடுத்து வந்து சில பேர் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் வாஷிங் மிஷின் வாங்குவாங்க, தையல் மிஷின் வாங்குவாங்க, இதெல்லாம் வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து வாஷிங் மிஷின், அதுவும் இல்லாமல் வந்து தையல் மிஷின் வந்து நீங்கள் வந்து கடனுக்கு, அதாவது லோனுக்கு நீங்கள் வாங்காதுங்க. கண்டிப்பாக உங்களால் கட் முழுமையாக கட்டி முடிக்க முடியாது. இங்கே வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் வாஷிங் மிஷின், தையல் மிஷின் வந்து நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை அதிகமாகிட்டு தான் இருக்கும். பண பிரச்சனை உங்களுக்கு தாண்டவம் ஆடும். அப்போ இதே நேரத்தில் வந்து நீங்கள் எப்படி பணம் கட்ட முடியும்? கட்டவே முடியாது. தொழில் முடக்கம் ஏற்படும். அதே சமயத்தில் வந்து நல்லா கம்பெனி பாருங்கள், நீங்கள் தையல் மிஷின் டெய்லர்கிட்ட போகிறீங்க, உங்கள் துணி அடி ச சர்ட்டு துணி அடிக்க கொடுக்குறீங்க, கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்குண்டான பணத்தை உடனே கொடுத்துட்டு வாங்குங்க. இன்னைக்கு இல்லை, நீங்கள் அடித்து வைங்க, நாளைக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, துணியை வந்து அடிக்க கொடுத்துட்டே துணியை அடிக்க டெய்லர்கிட்ட அடிக்க கொடுத்துருவாங்க. ஆனால் டெய்லர் அடிச்சு கொடுக்க மாட்டார். அப்படியே இழுத்துட்டு இருக்கும், இன்னைக்கு வா நாளைக்கு, நாளைக்கு வா நாளை. இந்த விநாயகர் சொன்ன மாதிரி தான் இருக்கும். இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா, இது மாதிரி தான் இருக்குமே தவிர இவங்களால் வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக துணி சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் டெய்லர் டெய்லரிங் சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட நீங்கள் கடன் கொடுக்காமலும் அதே சமயத்தில் வாங்காமலும் இருப்பது உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். சரி, இறைவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் விநாயகருக்கு வந்து அடிக்கடி கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிட்ற ஒரு பழக்கங்கள் இருக்கும். அப்போ இது மாதிரி இருக்கிற நண்பர்கள் வந்து நீங்கள் கொழுக்கட்டை வச்சு நீங்கள் விநாயகருக்கு வந்து சாமி கும்பிடக்கூடாது, இதெல்லாம் ஒரு கணக்கா அப்படின்னு கேட்காதுங்க. இதுவும் கணக்கு தான். நீங்கள் சாமி கும்பிடாமல் நீங்கள் வந்து இறைவனுக்கு சக்கரை பொங்கல் வைங்க. இறைவனுக்கு கொழுக்கட்டை தான் வைக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அது ஆகாது அப்படிங்கும்போது அதை நீங்கள் விட்டுட்டு அடுத்த விஷயத்தை செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லை நான் செஞ்சு தான் பார்ப்பேன், நான் செஞ்சு பாருங்கள். சில பேர் தன்னை தன்னை அறியாமலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொழுக்கட்டை வச்சு ரெகுலராக கும்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பாருங்கள், கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, பணத்தால் பிரச்சனை, பணத்தால் அசிங்க அவமானங்கள், வந்து ரோட்டில் போகிறவனாலும் திட்டிட்டு போவான், காசு வாங்கி என்னாச்சும் கொடுக்கறவங்களுக்கு வக்கு இல்லையா அப்படி இப்படின்னு அசிங்க அசிங்கமாக பேசிட்டு போவான். இதெல்லாம் வந்து இவங்க வந்து செய்கிற சில செயல்பாடுகளால் அதுவே உருவாகி வருகிறது. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, அந்த கொழுக்கட்டை வந்து நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. சரி, நான் சாப்பிட்டு நான் நான் வந்து கொழுக்கட்டை வச்சு தான் நான் சாமி கும்பிடுவேன், நான் என்ன பண்ணேன், எனக்கு வேறு வழியே இல்லை, இதுதான் பண்ணுவேன் அப்படின்னாச்சுன்னா பண்ணுங்க. பண்ணிவிட்டு தானமாக கொடுத்துருங்க. அதை வந்து நீங்கள் சாப்பிடாதுங்க. ஆனாலும் அந்த பண பிரச்சனை அன்னைக்கு தீராது, அன்னைக்கு இருக்க தான் செய்யும். நீங்கள் சாப்பிட்டாலும் பிரச்சனை வரும், சாப்பிடாலும் பிரச்சனை வரும். அப்போ எப்போவுமே வந்து நீங்கள் இறைவனுக்கு படைக்கிற பொருளை வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இப்படி கணக்கு பண்ணி எடுத்து வெண்பொங்கல், பால் பால் சாதம், தயிர் சாதம், இது மாதிரி உணவுகளை நீங்கள் படைக்க படைக்க என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் இருக்கும். தொழில் மாற்றங்கள் இருக்கும், பொருளாதார மாற்றங்கள் இருக்கும், பணத்தால் பிரச்சனை இருக்காது. மொத்தத்தில் இப்போ ஒன்று ஒன்று சொல்கிறேன் சொல்கிறேன் கேளுங்க. தொழில் நன்றாக ஓடினாலும் ஓடினாலே சரி, பண பிரச்சனை நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. அப்போ நம்மளுக்கு வந்து மூல ஆதாரமே எதுன்னு கேட்டிங்கன்னா தொழில் தான். அந்த தொழிலே உங்களுக்கு வந்து பணத்தால் முடங்கிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து முன்னேற முடியாது. அப்போ அந்த பணம் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் தவிர்ப்பது சிறப்பு. அடிக்கடி வந்து நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி போட்டு நல்லா அயன் பண்ணி வாஷிங் மிஷினில் அயன் பண்ணி நீட்டாக தான் போவாங்க. அப்போ இது மாதிரி இருக்க அன்பர்கள் என்ன பண்ணாச்சுன்னா, துணியை வந்து நீங்கள் அயன் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக அயன் பண்ணி தான் போட்டே ஆகணும், வேறு வழியே இல்லை. நான் நான் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கிறேன், அரசியல் சம்மந்த அரசியல் சம்மந்தப்பட்ட அதிகாரி சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கிறேன். அப்போ நான் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நான் துணி அயன் பண்ணாமல் போட போட்டு போக முடியாதுல்ல அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் அயன் பண்ணிவிட்டு அந்த துணியை வந்து உங்கள் தம்பி தங் தம்பி சகோதர சகோதரி இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு நேரம் ஒரு நேரம் போட கொடுங்க. போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த துணியை வந்து அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுங்க. அப்படி நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னா அதனுடைய அதனுடைய அந்த நட்சத்திரத்தோட அந்த தோஷங்களை வந்து அதில் வந்து விளைவிக்கும், உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து துணி அயன் பண்ணி முடித்த உடனே அந்த துணியை வந்து நீங்கள் உடனே போடாதீங்க எப்போவுமே. இது ஒரு கணக்கு வச்சுக்கிடுங்க எப்போவுமே. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஜோசியம் பார்க்குறாங்களா, ஜோசியக்கார்ட்டே வந்து நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக தர்க்கம் பண்ணாதுங்க. இதுவே வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து பிரச்சனை தான் கொடுக்கும். ஏன்னா சோசியம் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து நீங்கள் உதவி பண்ணுறது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து அவங்களால வந்து வழி நல்லா வழிகாட்டியாக இருக்கிறாங்க, அவங்க நல்லா வழிகாட்டுறாங்க அப்படின்னா அவங்களால அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அவங்கள்ட்ட வந்து தர்க்கம் பண்ணாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அது நீங்கள் வந்து க அந்த மாடு மேய்க்கிற அன்பர்கள் அன்பர்களுக்கு வந்து முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்காதுங்க, இடையூறு கொடுக்காதுங்க. இது உங்களுக்கு வந்து பெரிய நெருக்கடியை கொடுக்கும், பணப்பிரச்சனை உருவாக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் காளை மாடு இது மாதிரி மாட்டுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உணவு உணவுகளை வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. எந்தெந்த உணவு கொடுக்கணுமோ அந்த உணவு தானமாக கொடுங்க. அந்த காளை மாடு காளை மாடு வந்து உங்க உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் சரி காளை மாடு உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்காது. அப்போ உங்கள் வீட்டில் வந்து நான் காளை மாடு இருக்குது அப்படின்னா கணக்கு பண்ணி பாருங்கள். அந்த காளை மாடு வந்து உங்களுக்கு வந்து காளை மாடுல பிரச்சனை இருக்குது, புரோஜனம் இருக்காது. அதே சமயத்தில் அப்போ காளை மாடு இருக்குது, நாங்கள் வந்து அந்த காளை மாடை வந்து நாங்கள் வந்து ஏருக்கு தானே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய தேவைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டில் வந்து சும்மா சில பேர் ஆசைக்கு வளர்ப்பாங்க, காளை மாடு வளர்க்கணும்னு வளர்ப்பாங்க. அது வளர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து அந்த காளை மாடு வளர்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து காளை மாடை வந்து ஏரில் பூட்டி அந்த விவசாயத்துக்கு நீங்கள் பூமிக்கு, அதாவது விவசாய பூமியை வந்து நீங்கள் ஏர் விடுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திங்க அப்படின்னா தான் சிறப்பு. சும்மா விளையாட்டு போல் வந்து நானும் வந்து காளை வளர்க்குறேன் அப்படிங்கிற ஒரு ஆசைக்கு நீங்கள் வளர்க்கக்கூடாது. இதுவும் சிறப்பு அல்ல. அதே சமயத்தில் வந்து நீங்கள் பலாப்பழம் பலாப்பழம் நீங்கள் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதிகமாக என்ன பலாப்பழம் சாப்பிடக்கூடாது. பலாப்பழத்தை வந்து நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும். வீட்டில் பலா மரம் வளர்க்கக்கூடாது. அது சக்கப்பழையா பலாவாக இருந்தாலும் சரி, தேன் பலாவாக இருந்தாலும் சரி, பலாப்பழம் அப்படிங்கிற அந்த உணவை வந்து நீங்கள் வந்து உணவில் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. அது சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. சரி, எங்கள் வீட்டில் மரமே இருக்குது, நாங்கள் அதை தான் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னா நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். பணத்தால் அந்த அந்த பலாப்பழம் க காய் பூத்து காய்ச்சி நீங்கள் சாப்பிட்ற காலங்கள்லாம் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, அடிக்கடி பணத்தால் நீங்கள் அடுத்தவங்க சண்டை போடுற சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கும். அப்போ அந்த பலா மரம் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து தொந்தரவு கொடுக்குற அமைப்பில் தான் இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்காது. அப்போ அந்த யோகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நம்ம செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா அந்த பலா மரங்களை வந்து நீங்கள் பலா பழக்கங்களை வந்து நீங்கள் தானம் கொடுக்கணும். தானம் கொடுக்க கொடுக்க தான் அதனோட தோஷத்தின் வேகம் வந்து குறையுமே தவிர சாப்பிட சாப்பிட என்ன ஆகுன்னா அதோட வேகம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். இப்படி சில விஷயங்களை வந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்க தவிர்த்து நீங்கள் செயல்படுவதன் மூலம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பணத்தால் வரும் பிரச்சனை, பண பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நல்லா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா சரி, ரோகிணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அப்பாட்ட பணம் கொடுத்துருப்பாங்க, அதுவே பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கிறேன். சில பேர் இருக்கிறாங்க அப்படி, அப்பாவுக்கு கொடுத்துருக்குறேன் அப்படிம்பாங்க. அப்பாவுக்கு கொடுத்துட்டு அந்த பணம் திருப்பி கேட்கும்போது அதிலே சண்டை வரும். அப்போ நான் இவ்வளோ பணத்தை கொடுத்தேனே ஏன் தரல அப்படின்னு அடி சண்டை போட்ட சில குடும்பங்களை நான் பார்த்துருக்குறேன். அப்போ நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுக்கே வந்து நீங்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடாது, கடன் அவங்கள வாங்கவும் கூடாது. அப்போ எப்படி செய்யணும்? அப்பாவுக்கு கூட எதுக்குங்க கடன் கொடுத்துக்கிட்டு இருக்கிற காசை கொடுக்குறது அப்பா கொடுத்துட்டு போனி தானே. எவ்வளோ, ஏன்னா அவங்க தானே பெற்று வளர்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச காசை பணம் பணத்தையும் நீங்கள் வந்து அன்பையும் நீங்கள் வந்து அதாவது தானமாக கொடுத்துக்கிட்டே இருங்க. அவங்கள அவங்க இல்லாமல் நீங்கள் ஏது, சரிங்களா? அவங்களுக்கு வந்து கடன் கொடுக்காதுங்க. கடனாக கொடுத்து அவங்க கடன்காரனாக ஆக்காதுங்க. கடன்காரனாக ஆக்கினால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெருக்கடி வரும். அப்படி இல்லைங்க அப்படின்னா அப்பா மகன் உறவு வந்து விரிசல் உண்டாகிரும். உறவு வந்து உங்களுக்கு வந்து மேம்படாது.
நீங்கள் எவ்வளோ தான் காசு பணம் சம்பாதிச்சு கையில் வச்சுருந்தாலும் அந்த அப்பாங்கிற உறவு ஒன்று இருக்குல்ல, அதை அனுபவப்பட்டவங்க தான் தெரியும். அந்த பா அந்த உறவால் வந்து நம்ம என்ன சாதிச்சு, அவங்க என்ன நம்ம அவங்களால நம்ம என்ன சாதிச்சுட்டு இருக்கோம், அவங்க இல்லாமல் நம்ம என்ன சாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க காலத்துக்கு பிறகு தான் நம்ம உணர முடியும். அப்போது நீங்கள் வந்து அவங்ககிட்ட வந்து கடனாக எதுவுமே கொடுக்காதுங்க. அவங்களுக்கு வேணுமா வாங்கி கொடுத்துருங்க, தப்பே இல்லை. நீங்கள் வந்து அது பரிகாரம் பரிகாரம் கணக்கில் நீங்கள் தானமாக கொடுத்தாலும் சரி, அப்பாங்கிற பாசத்தில் கொடுத்தாலும் சரி, இரண்டுமே ஒன்று தான். நீங்கள் இப்படி வந்து சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் மாற்றி செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து பணத்தால் வரும் பிரச்சனை, பண பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கலாம். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.